ஹலோ மக்களே, தமிழகம் முழுவதும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். குறிப்பாக முதற்கட்ட பிரச்சாரம் மூன்று நாட்கள் முடிவடைந்த நிலையில் நேற்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திமுகவினர்கள் பற்றியும் திமுகவின் கூட்டணி கட்சிகள் பற்றியும் கடுமையான விமர்சனம் செய்துள்ளார். தற்பொழுது திமுகவின் கூட்டணியான கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஒன்றும் ஜெயலலிதாவோ MGRஓ கிடையாது. தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம் என்பதற்கேற்ப வசனத்துடன் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்வது எல்லாம் எந்த ஒரு பயனும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கிடைக்காது. ஏனென்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலில் பாஜகவுடன் ஒருபோதும் கூட்டணி கிடையாது என்று கூறிய எடப்பாடி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக எந்த ஒரு கட்சியும் கூட்டணிக்கு வராத காரணத்தினால் வேறு வழியில்லாமல் பாஜகவுடன் கூட்டணி வைத்துவிட்டு அதிமுகவின் பொதுச் செயலாளர் எங்களை குறை கூறுவதற்கு எந்த ஒரு தகுதியும் எடப்பாடிக்கு கிடையாது என்று கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் அவர்கள் கூறியுள்ளார். இதற்கு மிகப்பெரிய அளவிலான எதிர்ப்புகளும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வந்துள்ளது. அதாவது எதற்காக முத்தரசன், குறிப்பாக விசிகாவின் தலைவர், விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் போன்றவர்கள் எடப்பாடிக்கு எதிர்ப்புகளை தெரிவிக்கிறார்கள் என்றால், நேற்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழ்நாட்டில் கம்யூனிஸ்ட் இருக்கிறதா, அதாவது கம்யூனிஸ்ட் கட்சி போராளி என்றே கூறலாம். தமிழகத்தில் பல்வேறு பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கிறது. வேலை வாய்ப்பு இல்லாமல் இளைஞர்கள், ஆசிரியர்களுக்கு நிரந்தர வேலை வாய்ப்பு இல்லாத காரணத்தினால் போராட்டம், மருத்துவர்கள் போராடுவது முத்தரசனுக்கு தெரியவில்லையா என்ற கேள்வியையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறியிருந்தார். தமிழகத்தில் கம்யூனிஸ்ட் இருக்கிறதா அல்லது காணாமல் போய்விட்டதா என்பதையும் பிரச்சாரத்தின் பொழுது பேசியிருந்தார். நீங்கள் அதிமுகவை ஒருங்கிணையுங்கள், அதிமுகவில் உள்ள பிரச்சனையை முடித்துவிட்டு எங்களை பற்றி பேசுங்கள், எங்களது கட்சியில் உள்ள குறைகளை கூறுங்கள் என்று முத்தரசன் அவர்கள் நேற்று பேசியுள்ளார். மக்களவை தேர்தலில் நீங்கள் பெற்ற ஓட்டுக்கள் உங்களுக்கே தெரியும், தமிழகத்தில் உங்களை எப்படி மக்கள் வைத்திருக்கிறார்கள் என்பதையும் முத்தரசன் அவர்கள் கேள்விகளை முன்வைத்துள்ளார். தமிழகத்தில் ஸ்டாலின் அவர்களுக்குத்தான் ஆதரவு இருக்கிறது என்றும், தமிழகத்தில் ஸ்டாலினுக்கு ஆதரவு இல்லை என்றால் மக்களவை தேர்தலில் எதற்காக முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் திமுக வெற்றியடைய வேண்டும், அதிமுக தானே வெற்றியடைய வேண்டும் என்ற கேள்வியையும் முன்வைத்திருக்கிறார். அதேபோல்தான் சட்டசபை தேர்தலில் இருநூறு தொகுதிகளுக்கு மேல் திமுகவின் கூட்டணி வெற்றியடையும் என்றும் இரண்டாவது முறை வரலாற்று சாதனையான ஆட்சியே அமைக்கும் என்பதையும் முத்தரசன் அவர்களும் கூறியுள்ளார். தமிழகத்தை பொறுத்தளவிற்கு அதிமுகவிற்கு என்றைக்குமே மிக முக்கியமான இடம் மக்கள் கொடுத்து வைத்திருந்தார்கள். அது மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களுடன் சரி. அதற்கு பிறகு அதிமுகவில் பல்வேறு பிரச்சனைகள், குளறுபடிகள் அனைத்தும் இருக்கிறது. எடப்பாடியால் அதை சமாளிக்க முடியவில்லை. குறிப்பாக ஓ பன்னீர்செல்வம் அதிமுகவில் இருந்திருந்தால் நிச்சயம் பல கட்சிகள் கூட்டணிக்கு ஏற்றுக்கொண்டிருக்கும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி சுயநலத்திற்காக முக்கியமான நபர்களை இழந்ததன் காரணமாக, அவர்களது பின்னால் தொண்டர்களும் நிர்வாகிகளும் சென்றதன் காரணமாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பின்னால் ஆதரவாளர்கள் இல்லை. அதனால்தான் இடைத்தேர்தலில் கூட எடப்பாடி பழனிசாமி அவர்களால் போட்டியிட முடியவில்லை. இப்பொழுது கூறுங்கள், அதிமுக காணாமல் போய்விட்டதா, கம்யூனிஸ்ட் காணாமல் போய்விட்டதா என்று முத்தரசன் கேட்கின்ற கேள்வி சரியா தவறா என்பதை comment வாயிலாக கூறுங்கள். உங்களது கருத்துக்களை comment வாயிலாக கூறி வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.